வாழ்க வளமுடன். உலகையே ஆண்ட ஒரே ஒரு அரசர் மாவீரன் அலெக்சாண்டர் என்பதை நாம் அறிவோம். அவரை பற்றி சிறு தொகுப்பும் பிறப்புக்கு முன் பிறப்புக்கு பின் என்று நாம் பார்ப்போம். வாருங்கள், வீடியோக்குள் போலாமா?
Let's go.
இந்த வீடியோவுக்கு ஸ்பான்சர் செய்துள்ளவர்கள் buymote e shopping. Buymote e shopping வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். இதன் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. கி.மு 356 தந்தை அரசர் இரண்டாம் பிலிப்புக்கும் தாய் ஒலிம்பியாவுக்கும் மகனாக மாசிடோனில் பிறந்தவர்தான் மாவீரன் அலெக்சாண்டர். இவரை சிக்கந்தர் என்ற பெயரில்தான் அழைக்கப்பட்டது. அரசர் இரண்டாம் பிலிப்ஸின் மனைவி ஒலிம்பியா மூன்றாவது அல்ல நான்காவது மனைவிதான் ஆவார். இவர்களுக்கு பிறந்த முதல் ஆண் வாரிசுதான் அலெக்சாண்டர். அதற்கு முன் மனைவிகளுக்கெல்லாம் பெண் குழந்தையே பிறக்கப்பட்டது. அதனால் அவர் உயிருக்கு கேடு விளைவிக்கும் என்று வல்லுநர்கள் கூறியதால் 6 மாத காலம் அவரை நாடு கடத்தி வளர்த்தார்கள். தாய் ஒலிம்பியாவையும் பாதுகாப்பாக வைத்துள்ளார்கள். இதில் தந்தைக்கும் மகனுக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டது. சில காலங்களில் மனக்கசப்பு முடிந்து தன் நாட்டிற்கே அழைத்து வந்தார். கல்வி. அரிஸ்டாட்டிலிடம் கல்வி கற்றார். சிறு வயதிலே துடிப்பும் திறமையும் உடைய இவர் அரிஸ்டாட்டிலின் கல்வியில் ஆழ்ந்து கவனம் செலுத்தினார். அரிஸ்டாட்டில் என்பவர் சிறந்த கல்வி மேதையாவார். அவர் அனைத்து கலைகளையும் இவருக்கு கற்றுக் கொடுத்தார். போர் பயிற்சி முறைகளும் கற்றுக் கொடுத்துள்ளார். சிறு வயதில் துடிப்பும் திறமையும் உடைய இவர் தனது 12ஆம் வயதில் கட்டுக்கடங்காத ஓர் காட்டுக்குதிரையை அடக்கினார் என்று சொல்லப்படுகிறது. அந்த குதிரை அன்று முதல் அவருடைய தோழனாகவே மாறிவிட்டது. அவர் கடைசி காலம் வரை அவர் கூடவே இருந்தது. அந்த குதிரையின் பெயர் யூசிபெலஸ் என்பதாகும். அலெக்சாண்டர் தனது 13வது வயதில் தத்துவ விஞ்ஞானியும் ஆனார். கிரேக்க அடிப்படையிலான கல்வி கற்றதனால் இலியாட் எனும் நூல் அவருக்கு மிகவும் பிடித்தமானது. அந்த நூலில் சில பக்கங்கள் தன்னுள் வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. தனது 16வது வயதில் இராணுவ தளபதியில் ஒருவராகவும் பணியாற்றியுள்ளார். இதற்கு இடைப்பட்ட காலத்தில் அலெக்சாண்டர் தந்தையின் மரணம். அலெக்சாண்டரின் தந்தை இரண்டாம் பிலிப்ஸ் தனது சொந்த பாதுகாவலர்களாலே ஒருவரால் கொல்லப்பட்டார். அதனால் அவர் உயிர் துறந்ததும் அந்த அரியணை ஏறும் இடம் அலெக்சாண்டருக்கு உரியதாக எல்லோரும் கோரினார்கள்.
அவர் அரியணை ஏறுவது முன் மனைவியின் குழந்தைகளுக்கு பிடிக்கவில்லை. அதனால் தடைகள் அதிகமாக வந்தது. அந்த தடைகளை எல்லாம் தகர்த்து எறிந்து தனது 20ஆம் வயதில் அரியணை ஏறினார். கி.மு. 335ல் மாசிடோனியாவின் மன்னரானார். மன்னர் பொறுப்பை ஏற்றதும் பால்கன் பகுதியில் இவர் முதல் படையெடுப்பை தொடங்கினார். திரேசு, இல்லீரியா, தீப்ஸ் என்னும் பகுதிகளில் படையெடுத்து வெற்றி பெற்றார். கி.மு. 334ஆம் ஆண்டு பாரசீக நாட்டின் மீது படையெடுப்பை தொடர்ந்தார். படையெடுப்பை தொடர்ந்தவர் 10 ஆண்டுகளாக படையெடுத்து பல்வேறு பகுதிகளில் வெற்றி பெற்றார். இவர் படையின் பலம் 50,000 படை வீரர்களுக்கு மேல் வைத்திருந்தார். இவரது படைகள் காலாட்படை, ஈட்டிப்படை, குதிரைப்படை, போர்ப்படை, வாள் பயிற்சி படை என்ற அனைத்து படைகளும் ஆயத்தமாகவும் அறிவு கூர்மையாகவும் இருந்துள்ளது. 50,000க்கும் மேல் 25 லட்சம் வரை இவர்கள் படைகள் ஆட்களை வைத்திருந்தார். இவர் வெற்றி பெற்ற பேரரசு மேற்கே கிரேக்கத்திலிருந்து கிழக்கே இன்றைய பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஈரான், ஈராக், எகிப்து வரை இவர் வெற்றி பெற்றுள்ளார். கி.மு. 323ல் இந்தியா மீதும் படையெடுத்தார். இந்தியா மீது படையெடுத்ததில் வெற்றி பெற்றார். இங்கு வைரங்கள் அதிகமாக இருந்ததால் அதில் விலை மதிக்கத்தக்க வைரங்கள் தான் அலெக்சாண்டர். அந்த அலெக்சாண்டருக்கு அவருடைய பெயரே சூட்டப்பட்டது. அதுதான் வைரங்களில் அரசர் என்றும் அழைக்கப்பட்டது. அனைத்து நாடுகள் வெற்றி பயணத்தை முடித்துவிட்டு 12,000 மைல்களுக்கு மேல் தனக்கு சொந்தமாக வைத்துக்கொண்டு அவர் தனது சொந்த நாட்டிற்கு திரும்பினார். திரும்பி செல்லும் வழியில் பாபிலோனியாவில் உள்ள இரண்டாம் நெபுகாத்நேசர் என்னும் அரண்மனையில் நோய்வாய்ப்பட்டார். யாராலும் அந்த நோயை குணப்படுத்த முடியவில்லை என்பதை உணர்ந்து அவர் ஓர் ஆலோசனை செய்தார். அந்த ஆலோசனை, தன்னுடைய அரசவையில் உள்ள அனைவரையும் அழைத்து, நான் இறந்த பின்பு விலை உயர்ந்த சவப்பெட்டியில் என்னை வைக்க வேண்டும். என் இரண்டு கைகளும் வெளியில் தெரியும்படி வைக்க வேண்டும். என்னை தூக்கிச் செல்லும் பாதையில் தங்க நாணயங்கள், வெள்ளி காசுகள், வைரக்கற்கள் என அனைத்துமே தூவி விட வேண்டும் என்றும் கூறினார்கள். ஏன் என்று கேட்டதற்கு, நான் இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை அமைத்தவன். நான் போகும்போது ஏதுமின்றி வெறும் கைகளால் போகிறேன் என்பதை எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவ்வாறே செய்யச் சொன்னார். அதுவே அவரின் கடைசி ஆயிற்று. எல்லோரும் அதை நிறைவேற்றினார்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.